Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, மாசி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமைங்க. பொதுவாகவே ஒவ்வொரு வாரத்திலும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படின்றது ரொம்ப சிறப்புக்குரியதாக சொல்லப்படுதுங்க. அதிலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படின்றது தை வெள்ளி மற்றும் ஆடி வெள்ளிக்கு இணையான பலனை தரக்கூடியதாக நமக்கு அமைஞ்சிருக்குங்க. அதோடு மட்டுமல்லாமல் மாசி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை காரடியான் நோன்போடு வருது. அதே சமயம் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடியது அப்படின்றதுனால இந்த வெள்ளிக்கிழமைக்கு அதீத சக்தி இருக்குங்க. அப்படிப்பட்ட மாசி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை வீட்டில் நம்ம எளிமையான முறையில் வழிபாடு செஞ்சாலே போதுங்க, ராஜ யோக வாழ்க்கை நமக்கு அமையுங்க. மகாலட்சுமிக்கு உரிய கிழமை அப்படின்னா அது வெள்ளிக்கிழமை தான். அதோடு சேர்த்து அம்பாளை வழிபாடு செய்வதற்கும் உகந்த கிழமையாக வெள்ளிக்கிழமை இருக்குங்க. பராசக்தியை வழிபாடு செய்து தீர்க்க சுமங்கலி யோகத்தை பெற்ற சாவித்திரி தேவி மேற்கொண்ட விரதத்தை தான் காரடையான் நோன்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த காரடையான் நோன்பும் மாசி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் வந்திருக்கு. அதோடு சேர்த்து இன்னைக்கு வந்து மகாலட்சுமி ஜெயந்தி, அதாவது வந்து மகாலட்சுமி அவதரித்த தினமாகவும் இது கொண்டாடப்படுதுங்க. ரொம்பவுமே அதிவிசேஷமான வெள்ளிக்கிழமை அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமையை சொல்லலாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஓரையில் என்னோடய வழிபாடு செஞ்சுக்கிறேன். இது வந்து லாவெண்டர் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. லைட்டாக வாசனை வரும், ரொம்ப வாசனைலாம் வராது. இது லைட்டாக வாசனை வருங்க. இதை நான் கடையிலேருந்து கொண்டு வந்திருந்தேன். இது வந்து அழகாக மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் வச்சுட்டு அதோட ரொம்ப வாசனையான பன்னீர் ரோஸும் வச்சுருக்குறேங்க. மகாலட்சுமி ஜெயந்தி, அதாவது மகாலட்சுமி பிறந்த தினமாக இந்த நாள் சொல்லப்படுறது அப்படின்றதுனால அவங்களுக்கு பிடிச்சமான பொருட்கள் நிறைய இருக்குது. அதில் நமக்கு என்ன கிடைக்குதோ, நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டாலே போதும். இப்போ கண்டி நம்மளுக்கு மல்லிப்பூ கிடச்சிருந்ததுன்னா ரொம்ப விசேஷம். எனக்கு மல்லிப்பூ கிடைக்கலைங்க. இப்போ இன்னும் சீசனுக்கு வரல, இன்னும் மல்லி சீசனுக்கு வந்துடுச்சு அப்படின்னா மல்லிப்பூ கிடச்சிருக்கும். அதே மாதிரி மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோயும் நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேன். சுக்கிர ஓரையில் இந்த வழிபாடை ஆரம்பிக்கிறேன். இதை எனக்கு செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே ஏழு மணி இல்லைங்க, ஏழரை மணி கூட ஆகிடும். ஏன்னா வந்து ஏழரை டு ஒம்பது நமக்கு குளிகன் டைமாக வருது. அதனால் தொடர்ந்து நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. பொறுமையாக இன்றைக்கி என்னுடைய வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. இந்த காரடியான் நோன்பு விரதம் இருக்கிறது அப்படின்றது எனக்கு பழக்கம் இல்லைங்க. நான் ஒரு தரம் கூட செஞ்சது கிடையாது. ஆனால் காரடியான் நோம்பில் வந்து நம்ம நம்மளுடைய மஞ்சள் கயிறு, தாலி கயிறு வந்து ரொம்ப நஞ்சு போச்சு, மாற்ற வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னா இந்த காரடையான் நோன்பு அன்னைக்கே நம்ம கயிறை வந்து மாற்றிக்கலாம். பொதுவாக கயிறு மாற்றுறது வந்து அடிக்கடிக்கெல்லாம் மாற்றக்கூடாதுங்க. ரொம்ப மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருந்தால் மட்டும்தான் மாற்றணும். இப்போ நான்லாம் ஒரு தடவை போட்டேன் அப்படின்னா எனக்கு ஒரு ரெண்டு வருஷம் வரையும் இருக்குங்க. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மாற்றணும் அப்படின்னா மாமியாரோ இல்லை வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தால் அவங்க முன்னாடி அவங்க தான் எனக்கு மாற்றி விட்டுருக்குறாங்க. நான் தனியாக இது வரையும் மாற்றிக்கிறதே கிடையாதுங்க. ஸோ கயிறை வந்து அடிக்கடிக்கு மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நேற்று பௌர்ணமி வழிபாடு செஞ்சேன் இல்லைங்களா, அந்த பணவசிய சொம்பு ப்ளஸ் வந்து அந்த ஸ்வஸ்திக் வரைஞ்சி அது மேலே, அதாவது வந்து ஒரு தட்டில் வெத்தலையில் ஸ்வஸ்திக் வரைஞ்சி அது மேலே வெள்ளி நாணயம் வச்சுருந்தேன் பாருங்கள். அதை நைட்டு ஃபுல்லாகவே நான் பால்கனிலே வச்சுருந்து காலையில் எழுந்து குளிச்சுட்டு அதை வந்து எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுருக்கிறேன். அதே போல் இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் தீபம். பொதுவாக வெற்றிலை தீபம் அப்படின்றது நாம் முருகப்பெருமானுக்கு ஏற்றுவோம். இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு நாள் அப்படின்றதுனால ரெண்டு வெற்றிலை எடுத்துகிட்டு அதை நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே நெய் தீபம் ஏற்ற போகிறேங்க. அந்த நெய்யுக்குள்ளே மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்ச ஏலக்காய், அதோட வந்து பச்சை கற்பூரம், ஜவ்வாது பவுட்ரு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஏற்றும் போது நல்ல ஒரு வாசம் வருங்க. நல்ல வாசம் எங்கே வருதோ, ஒரு தெய்வீக வாசம் எங்கே வருதோ அங்கே வந்து தெய்வங்கள் குடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி ஸ்பெஷல் அப்படின்னா நெய் தீபம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. மற்ற நாள் ஏற்றலைனாலும் பரவாயில்லைங்க, வெள்ளிக்கிழமையில ஏற்றுறது. ஒரு சில டைம் வெள்ளிக்கிழமையில கூட ஏற்ற முடியல அப்படின்னா மகாலட்சுமிக்கே உரிய நாள் இன்றைக்கி. இந்த நாள்லையாவது நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் கொஞ்சம் ஒரு பிஞ்சு அளவுக்கு ஜவ்வாது பவுட்ரு போட்டுட்டு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், அதை நல்லா நம்ம அந்த விதையெல்லாம் எடுத்து போடணும். அப்படியே போட்டு முழு ஏலக்காய் ஏற்றுறத விட அந்த விதையெல்லாம் எடுத்து போட்டு ஏற்றுனோன்னா ரொம்ப விசேஷங்க. இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நிலவாசலில் ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை அறையில் வந்து எல்லா தீபமும் ஏற்றிட்டு இன்றைக்கி வந்து மகாலட்சுமிக்குரிய அஷ்டகம், கனகதாரா ஸ்தோத்திரம், இந்த மாதிரி நமக்கு என்னெல்லாம் தெரியுமோ நூற்றி எட்டு போற்றிகள், மகாலட்சுமி போற்றிகள் நமக்கு சொல்ல தெரியலனா கூட நம்ம ஃபோன்லேயோ இல்லை டிவிலேயோ போட்டு விட்டுட்டு கூட நம்ம வந்து குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். அதோடு சேர்த்து க வெள்ளி நாணயம் இருந்தால் அதால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். இல்லை காசு சில்லற காசு இருந்தால் அதால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். எது வேணாலும் செஞ்சுக்கலாங்க. நீங்கள் எதுவுமே செய்ய முடியல, ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சால் கூட போதும். எதுவுமே கட்டாயம்லாம் கிடையாதுங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னா இப்போ பிறந்த நாள் அப்படின்னா, இப்போ நம்ம எனக்கே பிறந்த நாள் அப்படின்னா எனக்கு பிடிச்சமான பொருட்கள் அது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. எளிமையாக ஒரு அழகாக எனக்கு பிடிச்ச ஒரு பூ வாங்கிட்டு வந்து கொடுத்தா நான் எவ்வளோ சந்தோஷப்படுவேன். அதே மாதிரி தான் தெய்வங்கள் அவங்களுக்கு இன்றைக்கி பிறந்த நாள் அப்படின்றதுனால அவங்களுக்கு பிடித்தமான பொருட்கள் வைக்கிறது ரொம்ப விசேஷங்க. அதே போல் ஒரு சின்ன பவுலில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஒரு ரூபா நாணயம் இதெல்லாமே சேர்த்து இன்றைக்கி ஃபுல்லாக பூஜை அறையில் வச்சு நல்லா பூஜை பண்ணிவிட்டு இதை கொண்டு போய் அப்படியே ஓப்பன் ஓப்பனாகவே இதை முடிச்செல்லாம் கட்டணும்னு அவசியம் கிடையாதுங்க.
ஓப்பனாகவே நம்ம வந்து பீரோக்குள்ளே வச்சுக்கலாம், நம்ம பர்ஸுக்குள்ளே வச்சுக்கலாம். இல்லை இது எங்கேயுமே வைக்க முடியல அப்படின்னா நீங்கள் மகாலட்சுமி தாயார் பாதத்தில் கூட வச்சிடலாங்க. அது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அதுக்கு பவர் இருக்கும். ஒரு மாதத்துக்கு அப்புறம் பச்சை கற்பூரம் கரைஞ்சி போயிருக்கும். ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதுக்கு எல்லாமே வந்து வாசனை போயிட்டுருக்கும். அது கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் கூட நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். நம்ம பூஜை அறையில் எப்பவுமே இந்த பொருட்கள் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பால் பாயசம் செஞ்சு வச்சுருக்கிறேன். அதோட ஒரு கிளாஸ் பால், ஏலக்காயெல்லாம் தட்டி போட்டு நல்லா கல்கண்டு போட்டு, அதாவது இனிப்பு அதிகமாக சேர்த்து இன்றைக்கி ரெண்டு நைவேத்தியமாக வச்சுருக்கிறேன். அதே போல் இந்த உப்பு பரிகாரம் இது வந்து நமக்கு ஆறாவது வாரங்க. ஆறு வாரம் வெற்றிகரமாக நம்மளுக்கு வந்து இந்த உப்பு பரிகாரம் பண்ணிட்டோம். மொத்தம் இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை நாம் செய்யணும். இதில் வந்து நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, காசை வந்து உள்ளே வைக்கணுமா மேலே வைக்கணுமா, இப்போ ஒரு வாரம் ஸ்கிப் ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னா, இப்போ நாற்பத்தெட்டு நாள் பூஜை எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தான் ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஸ்கிப் ஆயிடுச்சுன்னா கூட, இப்போ நாலு வாரம் செஞ்சுருக்கிறீங்க, அஞ்சாவது வாரம் உங்களுக்கு ஸ்கிப் ஆகிடுது அப்படின்னா அடுத்த வாரத்துலேருந்து நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். அஞ்சாவது வாரத்துலேருந்து கண்டினியூ பண்ணிக்கலாங்க. இருபத்தி ஏழு வாரம் செய்யறதுக்குள்ளவே நம்ம என்ன வேண்டுதல் வச்சுருக்கிறோமோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நடக்குங்க. இது வந்து எந்த தடையும் இல்லாமல் எனக்கு இந்த பரிகாரம் நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரேங்க. இப்போ தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு, நான் வேண்டுன வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த உப்புக்குள்ளே அந்த காசை வச்சுருந்தாங்க. தீபம் ஏற்றும் போதும் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லலாங்க. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து சோடச கலை நேரமும் நமக்கு வந்திருக்குங்க. இது மாதிரியான ஒரு நாள் மறுபடியும் நமக்கு எப்போ வாய்க்கும் அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. நேர்மறை ஆற்றல் நிறைந்த ஒரு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னே சொல்லலாம். வளர்பிறை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி ஜெயந்தி, மகாலட்சுமிக்கு பிறந்த நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் வந்து காரடையான் நோன்பு. இந்த நாளோடு சேர்த்து சோடச கலை நேரமும் சேர்ந்து வந்திருக்குங்க. இந்த நாளில் நாம் வந்து அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு நல்ல பாசிட்டிவான எண்ணங்களை நினைக்கும் போது, இந்த சோடச கலை நேரம் அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம்தான். அந்த ரெண்டு நிமிஷத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அப்போது வந்து அது அப்படியே பலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு நிமிஷம் எது அப்படின்றதுனால யாராலையுமே நம்ம சொல்ல முடியாது. ஆக அந்த ரெண்டு மணி நேரமும் நம்ம பாசிட்டிவாகவே நினைக்கணும். பூஜை அறையிலே உட்காந்துட்டு பூஜையெல்லாம் செஞ்சுட்டு இருக்க முடியாது, இது வேலை நாள் அப்படின்றதுனால நீங்கள் அந்த ரெண்டு மணி நேரத்தை மட்டும் நல்லபடியாக, அதாவது எல்லாமே நமக்கு பாசிட்டிவாக நடந்தால் எப்படி ஒரு ஃபீல் ஆகுமோ அந்த மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா அந்த ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் நல்லதாகவே நினச்சா அந்த ரெண்டு நிமிஷம் முன்னாடி வரலாம், பின்னாடி வரலாம், நடுவில் வரலாம், எப்போ வரும்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக அது வந்து பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல விஷயத்தங்களை நினச்சிக்கலாங்க. இந்த வெள்ளிக்கிழமையில அந்த சோடச கலை நேரம் எப்போ வந்திருக்கு அப்படின்னா மதியம் வந்து பதினொன்று ஐம்பத்தி ஏழு மணிலேருந்து ஒன்று ஐம்பத்தேழு மணி வரைக்குமே இந்த சோடச கலை நேரமானது இருக்குங்க. இந்த ரெண்டு மணி நேரமும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை வைக்க முடியும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ரெண்டு மணி நேரம் முழுவதும் மகாலட்சுமியை நினச்சி பிரார்த்தனை செய்யலாம். ஏதாவது ஒரு வரத்தை மட்டும் இந்த ரெண்டு மணி நேரமும் கடவுள்கிட்ட கேட்கலாங்க. நிச்சயமாக உங்களுக்கு அது கிடைக்கும். இந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே வரக்கூடிய அஞ்சு வினாடியை தான் வந்து சோடச கலை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரெ அஞ்சு நிமிஷம் கூட இல்லைங்க, ரெண்டு நிமிஷம்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஆக அது எப்போ வரும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அதனால தான் இந்த ரெண்டு மணி நேரமும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை வைக்கணும், பாசிட்டிவாக நினைக்கணும் அப்படின்னு சொல்லுது. வாய்ப்பு இருக்கிறவங்க ரெண்டு மணி நேரமும் பிரார்த்தனை வையுங்க. எங்களுக்கு வாய்ப்பு இல்லை, நாங்கள் வேலையில் இருக்கிறோம் அப்படின்றவங்க இந்த சோடச கலை நேரத்தில் நாங்களும் பலனடையணும் அப்படின்னா சோடச கலை நேரத்தில் குறிப்பிட்டுள்ள இந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த ரெண்டு நிமிடம் அந்த ரெண்டு நிமிஷம் நேரத்தை ஒதுக்கி குலதெய்வத்தை வேண்டி மகாலட்சுமி நினச்சி இந்த ஒரு மந்திரத்தை சொல்லலாங்க. பணவசிய மந்திரங்க. இதை வந்து தினமுமே சொல்லலாம். அதுவும் குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமையில வந்திருக்கிற அந்த சோடச கலை நேரத்தில் சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். இதை நான் தினமுமே சொல்லிட்டு தாங்க வரேங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். மந்திரமே இவ்வளோதாங்க. இந்த மந்திரத்தை எப்போ சொன்னாலும் இந்த மந்திரம் உங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். மந்திரத்தையே இன்றைய தினம் சொல்லும்போது பல மடங்கு அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் வீட்டில் இருந்தால் குறிப்பிட்ட சோடசக்கலை நேரமான இந்த ரெண்டு மணி நேரத்தில் உள்ளங்கையில் நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்லை ஒரு கைப்பிடி அளவுக்கு காசு வச்சுக்கிட்டு சொல்லலாம். வெள்ளி காசு தங்க காசு இருந்தால் சொல்லலாம். இல்லை பணம் இருந்தால் கூட பணத்தை வந்து கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. ஒரு வேளை எதுவுமே இல்லைன்னா கையில் உப்பு வச்சுட்டு சொல்லலாம். உப்பும் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சது. அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை அஞ்சு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ சொல்லிட்டு மகாலட்சுமி முன்னாடி அந்த உப்பை வச்சுட்டு மூணு நாள் கழித்து அந்த உப்பை வந்து தண்ணீரில் கரைச்சிடலாம். எது வாய்ப்பு, ஏன்னா இதெல்லாமே மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிற இடம். கல்லுப்பு, காசு, அதுக்கப்புறமா வந்து வெள்ளி நாணயம், தங்க நாணயம், கிராம்பு, ஏலக்காய், இதிலெல்லாம் வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. எந்த பொருளை வச்சு வேணாலும் சொல்லலாங்க. நான் வந்து மகாலட்சுமி போட்டு சொல்லி குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணிக்கிட்டேன். அதே போல் இந்த பணவசிய சொம்பு இதை நானே ஏற்படுத்திக்கிட்டதுங்க எனக்காக. அதில் வந்து எப்போ எனக்கெல்லாம் கையில் காசு கிடைக்குதோ அந்த காசை என்ன பண்ணுவேன் அப்படின்னா நாலு பக்கமும் கொஞ்சம் ஜவ்வாது தடவிட்டு நம்மளுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் அப்படின்னு ஒரு இருபத்தி ஏழு தரம் சொல்லிட்டு பணத்தை நல்லா சுருட்டி அதுக்குள்ளே வச்சுருவாங்க. அது எனக்கு அஞ்சு ரூபா நோட்டு கிடைக்குதா, பத்து ரூபா நோட்டு கிடைக்குதா, இருபது ரூபா நோட்டு கிடைக்குதா, ஐநூறுரூபா நோட்டு கிடைக்குதா, எந்த நோட்டு எனக்கு கிடைச்சாலுமே அந்த மாதிரி செஞ்சு அதில் போட்டு வச்சுப்பேன். நேற்று பௌர்ணமியில் அந்த ஸ்வஸ்திக் மேலே வச்சுருந்தேன் பார்த்தீங்களா. இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சாயந்தரமும் பூஜை பண்ணிவிட்டு அந்த வெள்ளி நாணயத்தை எடுத்து பர்ஸில் வச்சுருவாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து பூஜையெல்லாம் நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேங்க. பண்ணி முடிச்சுட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டணும். கற்பூரம் ஏற்றும் போது ரெண்டு கிராம்பும் சேர்த்துக்கிறாங்க. தொடர்ந்து நான் சொல்கிறேன், ரெண்டு கிராம்போடு அந்த பச்சை கற்பூரம் எரியும் போது நல்ல ஒரு வாசம் வருது. அதை வீடு ஃபுல்லாக காட்டணும். குறிப்பாக கதவுக்கு பின்னாடி காட்டணும், பீரோக்கு பின்னாடி, இந்த மூளை முடுக்கெல்லாம் காட்டினா அந்த மூலை முடுக்கில் தான் வந்து நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வெளியே போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் முதல்ல நிலவாசல்லேருந்து நிலவாசலில் காட்டும்போது எப்பவுமே குலதெய்வமே வசி வசி நிலவாசல் தெய்வத்தா வசி வசி அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு பூஜை அறையில் வந்து எல்லாத்துக்கும் காமிச்சிட்டு பூஜையை வந்து நான் நிறைவு பண்ணிக்கிட்டேங்க. பூஜையை நிறைவு பண்ணிவிட்டு யாராவது ஒரு சுமங்கலிக்காவது நம்ம குங்குமம் கொடுக்கணும். ஒரு சிலர் சொல்கிறாங்க அர்ச்சனை பண்ண குங்குமத்தை வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு கொடுக்குறவங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்குமா. அதாவது நம்மக்கிட்ட இருக்கிறவங்கள தாராளமாக கொடுக்குறவங்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிக்குமா. நான் அர்ச்சனை பண்ண குங்குமத்தை தான் பக்கத்து வீட்டில் நான் பூஜை பண்ணிவிட்டு வெளியே போகும்போது யார் ரோட்டில் போகிறாங்களோ அவங்கள கூப்பிட்டு மஞ்சள் குங்குமம் கொடுத்துட்டு நான் என்ன நைவேத்தியம் வச்சுருக்கிறோமோ அந்த நைவேத்தியத்தை கொடுத்து அனுப்புவாங்க. பெரும்பாலும் இந்த ரோட்டில் யாராவது பால் எடுத்துகிட்டு போகிறவங்க இல்லை வந்து பக்கத்து வீட்டிலேருந்து யாராவது யார் கூப்பிட்டாலும் வராங்க. ஸோ அவங்கள கூப்பிட்டு குங்குமம் கொடுத்துருவோம். எனக்கு வந்து பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கள தான் கூப்பிட்டு அர்ச்சனை பண்ண குங்குமம் கொடுத்து ஒரு பூ கொடுத்து, எப்பவுமே தனியாக கொடுக்கக்கூடாது, பூவும் ஒன்று கொடுக்கணும். பூவு குங்குமம் கொடுத்து நைவேத்தியமாக வந்து பால் பாயசம் பண்ணியிருந்தேன். அதை கொடுத்துட்டு அவங்க கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போக சொல்லணும். நம்ம வீட்டிலேருந்து போகும்போது அவங்க வந்து அந்த இனிப்போடு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். நடக்குதோ இல்லையோங்க ஒரு திருப்தி கிடைக்கும் பார்த்தீங்களா? அதுதான் மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்கும். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இந்த பூக்களால் அலங்காரம் பண்ணி வைக்கிறது. ஒரு பிறந்த நாளுன்னா அவங்கள அப்படி தான் அலங்காரம் பண்ணி வச்சு அவங்களுக்கு பிடிச்ச நைவேத்தியம் வைக்கணும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தேன். அதே போல் இந்த கப்பில் வந்து பச்சை கற்பூரம், அன்னாச்சி பூ, ஸ்டார் ஆனஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாமே சாயந்தரம் ஒரு தரம் பூஜை பண்ணுவேன். இப்போ வந்து சுக்கிர ஓரையில் பூஜை பண்ணேங்களா, சாயந்தரம் ஆறு மணி அஞ்சு மணிக்கு மேலே விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு மறுபடியும் வந்து நம்ம கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி அஷ்டோத்திரம், ஓம் பூர் புவஸ்வக தத்சவதூர்வரேண்யம் பர்கோ தேவசிய தீமஹி தியோ யோன பிரச்சோதயாத், இந்த மந்திரத்தை பெண்கள் வந்து எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. இதுக்கு வந்து நேரம் காலமே நம்ம பார்க்கணும்னு கிடையாது. பீரியட்ஸ் டைமில் கூட நம்ம சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்டா மட்டும் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. மற்றபடி எல்லா நேரத்திலும் இந்த மந்திரத்தை பெண்கள் சொல்ல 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 அவங்க வாக்கு பலிதமாகுமாங்க. மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்குமா. உங்களுக்கும் நம்பிக்கை இருந்தால் சொல்லுங்கள், நம்பிக்கை இல்லைன்னா சொல்லாதீங்க. அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு வீடியோவில் நான் பண்ண பூஜை, நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பாலை எதுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன்னா,
பால் வந்து ஃபுல்லாக வச்சுருந்தேங்க. உங்களுக்கு தெரியும், ஏடு கட்டியிருக்கு பாருங்கள், அது வரைக்கும் பால் இருந்தது. ஆனால் அதில் வந்து ஒரு இன்ச் அளவுக்கு பால் கம்மியாக இருக்குது. எப்படின்னு எனக்கு தெரியல. கடவுளோட அருள் தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும்.